வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவிலிருந்து குருவின் ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். செப்டம்பர் 29 வாழ்க்கை மலர்கள் என்ற புத்தகத்தில் தலைப்பு ஆக்கினை என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்கலாம். உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் பழகிய நாம் இந்நிலையிலிருந்து மன அலை சுழல் விரைவை குறைத்து குறைத்து பழகுவதற்கு குருவின் மூலம் இந்த ஆக்கினை என்ற இந்த தவத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஆக்கினையில் ஆற்றல் முழுவதும் நமக்கு நுணுகி மனதை, மன அலையை, அந்த சுழலை குறைத்து குறைத்து பழகுவதாக இந்த தவம் நாம் ஏற்கிறோம். இந்த தவம் எவ்வாறு நமக்கு அமைகிறது என்பதை குரு அவர்கள் விளக்கம் தரும்போது உதாரணம் சொல்லி விளக்குகிறார். ஒரு நிறுவனத்தின் மேனேஜர், அந்த மேனேஜர் அந்த நிறுவனம் முழுவதும் அவருக்கு தெரிந்திருக்கும். அந்த நிறுவனத்தில் ஒரு பகுதியை சூப்பர்வைசராக இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு இருக்கக்கூடிய அந்த நிறுவனர் அந்த அவர் செய்யும் அந்த சூப்பர்வைசிங் மட்டும்தான் அவருக்கு தெரியும். அந்த நிறுவனத்திலேயே ஒரு எழுத்தாளர் என்று பார்க்கும்போது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கோப்புகள் மட்டும் அவர் பார்ப்பவராக இருப்பார். இவைகளை உற்று நோக்கும்போது மனம் இந்த அளவிலேதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லை கட்டி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்வதாக இருக்கிறது. ஆக அந்த மனதை விழிப்பு நிலை செய்து அது எந்த இடத்தில் புறப்பட்டதோ அந்த உயிரிலிருந்து வந்த அந்த மனதை அங்கேயே ஒடுக்குவதாக, அங்கேயே கவனிப்பதாக நாம் திருப்பி வைத்தால் நமக்கு பீட்டா வேவ் என்று சொல்லக்கூடிய சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய மன அலை சுழல் விரைவு வேகம் 14லிருந்து 40ஆக இருக்கிறது. அந்த வேகத்தை குறைத்து குறைத்து 8 to 13 என்னும் ஆல்பா நிலைக்கு கொண்டு வருவதாக இத்தவம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இத்தவத்தை யாரெல்லாம் நன்றாக நாம் செய்கிறோமோ அவர்களுக்கு இந்த நிலை வரும். இந்த நிலை வந்தால் மன அலைச்சுழல் விரைவு வேகம் குறைந்திருக்கும். மனம் எல்லை தாண்டி அந்த நிறுவனர் என்று சொல்லக்கூடிய அந்த அளவிற்கு வியாபித்து என்னெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமோ உணர்ச்சி நிலையை தாண்டி உணர்வு நிலையாக அது மாறி நிற்கும். ஆக இந்த ஒடுக்க நிலை என்று சொல்லக்கூடிய ஒடுங்கி ஒடுங்கி குறுகி ஒரே புள்ளியாக நாம் கவனிப்பதாக இந்த ஆக்கினை அமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கவனிக்கும் போது இங்கே ஓர்மை நிலை மனிதனுக்கு சித்தியாகும். உடல் செல்கள் அத்தனைக்கும் ஆன்மீகம் நோக்கி பயணிக்கும் சீர்மை நிலை வரும். மூளை செல்கள் அத்தனையும் கூர்மை நிலை பெறும். இவ்வாறு ஓர்மை, சீர்மை, கூர்மை என்று அந்த மனிதனை மாற்றி அந்த மனிதனை நேர்மையாக, அனைத்தையும் நேர்மையாக வழங்குபவனாக தன்னை மாற்றி அந்த நிலை அவனுக்கு விழிப்பு நிலையாக அமையும். எவ்வாறு ஆக்கினை என்று சொல்லக்கூடிய அந்த தவம் நமக்கு ஓர்மை, சீர்மை, கூர்மை, நேர்மை என்பதாக நம்மை மாற்றி விழிப்பு நிலைக்கு அழைத்துச் சென்று வெளியிலே பார்த்து கொண்டு புலன் வழியாக ஓடிக்கொண்டு தன்மாத்திரை என்று சொல்லக்கூடிய அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்று அலைபாய்ந்து கொண்டிருந்த அந்த மனம் நிலைக்கு வருவதாக இந்த தவம் நமக்கு அமைகிறது. இதைத்தான் கடவுள் உன்னையே கடந்து நீ உள்ளே பார், அளப்பரிய அந்த இறைவனை உணர்வதற்கு ஆன்மீகத்தின் நுழைவாயிலாம் ஆக்கினை என்று குரு நம்மை அழைத்துச் செல்வதாக அமைக்கப்பட்ட இந்த தவம் ஆக்கினை தவம் என்பதாக அமைகிறது. இந்த விளக்கத்தை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். எனக்குள் இவ்விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாலம் செய்யமெடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.